என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு மற்றும் இந்திய ஒன்றிய அரசை வலியுறுத்தி சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள பனகல் மாளிகை அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தலைமையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் துணை பொதுச் செயலாளர்கள் வன்னியரசு, எழில் கேரோலின், தலைமை நிலைய செயலாளர் தகடூர் தமிழ்ச்செல்வன், மகளிர் விடுதலை இயக்க மாநில செயலாளர் நர்சோனை உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, மாமேதை மார்க்சுக்கு, சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆதிக்க சாதி வெறியர்களால்
ஆதிக்க சாதி வெறியர்களால்
படுகொலையான தோழர்
படுகொலையான தோழர்
ஆறுமுகமங்கலம் கவினுக்கு
ஆறுமுக அங்கல கவினுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பின்னர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan, கவின் செல்வகணேஷ் ஆணவக்கொலை வழக்கை உயர்நீதிமன்ற நேரடி கண்காணிப்பின் கீழ் சிறப்பு புலனாய்வுக் குழு விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்றும், ஆணவக்கொலை தடுப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு இயற்றி பிற மாநிலங்களுக்கு முன்மாதிரி அரசாக திகழ வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
தமிழ்நாடு அரசுக்கு ஒரே கோரிக்கைதான்.
சொல்ல போனால் இரண்டு கோரிக்கை. ஒன்று, ஆறுமுகமங்கலம் கவின் செல்வ கணேஷ் படுகொலை வழக்கை சிபிசிஐடி போலீஸ் விசாரணைக்கு மாற்றியதிலிருந்து தொடர்ந்து நாங்கள் வைக்கிற கோரிக்கை, அதை சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். உயர்நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட வேண்டும். வழக்கமான காவல்துறையினர் அல்லது வழக்கமான சிபிசிஐடி காவல்துறையினர், பேரு தான் வேற வேற, எல்லாம் ஒரே துறைதான், காவல்துறை தான். இந்த வழக்கிலே காவல்துறையினரே இரண்டு பேர் சம்பந்தப்பட்டிருக்கிற சூழலில், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற சூழலில் காவல்துறையை சார்ந்தவர்களே விசாரிப்பது அவ்வளவு நம்பகத்தன்மை உடையதாக இருக்காது என்கிற அடிப்படையில் தான் இந்த கோரிக்கையை வைக்கிறோம். சிறப்பு புலனாய்வு குழுவில் புலனாய்வில் தேர்ச்சி பெற்ற யாரையும் நியமிக்கலாம், நீதித்துறையை சார்ந்தவர்களை நியமிக்கலாம். நீதிமன்றத்திற்கு நாள்தோறும் அந்த விசாரணையை தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்கிற வகையிலே உயர் நீதிமன்றத்தின் கண்காணிப்பின் கீழ் இயங்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழு. ராஜீவ்காந்தி படுகொலை நடந்தபோது கார்த்திகேயன் IAS தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு போட்டாங்க. கார்த்திகேயன் IAS, அவர் IPS படிக்கல, அவருக்கும் புலனாய்வுக்கும் இதற்கு முன்பு எந்த தொடர்பும் கிடையாது. சிபிசிஐடி மாதிரி ஒரு துறையிலும் அவர் பணியாற்றியவர் இல்லை. சிபிஐ போன்ற புலனாய்வு துறையிலும் அவர் பணியாற்றியவர் இல்லை. ஆனாலும் கூட அவர் தலைமையிலே ராஜீவ்காந்தி படுகொலை வழக்கை விசாரிப்பதற்கு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பெற்றது. அதில் போலீஸும் பயன்படுத்தப்படுவாங்க. எனவே நாம் வைக்கிற கோரிக்கை, நாம் மட்டுமே வைக்கிற கோரிக்கை, தமிழ்நாட்டில் வேறு எந்த அமைப்பும் வைக்காத கோரிக்கை, விடுதலை சிறுத்தைகள் மட்டுமே வைக்கிற கோரிக்கை, உயர் நீதிமன்றத்தின் கண்காணிப்பின் கீழ் இயங்கும் சிறப்பு புலனாய்வு குழு ஆறுமுகமங்கலம் கவின் செல்வ கணேஷ் படுகொலை வழக்கை விசாரிக்க வேண்டும். இது முக்கியமான கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, இதற்கென தனி சட்டம் ஒன்றை தமிழ்நாடு அரசு இயற்ற வேண்டும். ஒன்றிய அரசுதான் இயற்ற வேண்டும் என்று நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாலும் கூட தமிழ்நாடு அரசுக்கும் அதிகாரம் இருக்கிற சூழலில் தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசு இயற்றட்டும் என்று அமைதியாக இருக்காமல் உங்களுக்கான அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த சட்டத்தை உடனே இயற்றி பிற மாநிலங்களுக்கு ஒரு முன்மாதிரி அரசு இது என்று வழிகாட்டுங்கள். இதுதான் நம்முடைய கோரிக்கை.
மேலும் சாதி கலப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது, சாதி தூய்மைவாதம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது சனாதனத்தின் உச்சம் என்றும், சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது என்பது சனாதன கருத்தியல் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கூறினார்.
சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது என்பதிலே ஒரு சனாதன கருத்து இருக்கிறது. சாதி கலப்பு ஏற்பட்டுவிடக் கூடாது, சாதி தூய்மைவாதம் இங்கே பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது சனாதனத்தின் உச்சம். அகமண முறை, சாதி விட்டு சாதி திருமணம் செய்வது, மதம் விட்டு மதம் திருமணம் செய்வது புறமண முறை. இந்து சமூகத்திலே இதுதான் நீண்ட காலமாக பின்பற்றப்பட்டு வருகிற மிக முக்கியமான ஒரு நிலைப்பாடு அல்லது கோட்பாடு அல்லது சம்பிரதாயம். பிசினா பிசிக்குள்ள கல்யாணம் நடக்காது. முதலியாரும் பிள்ளைமாரும் திருமணம் செய்வார்களா? செய்ய மாட்டார். நல்ல நண்பர்களாக இருப்பார்கள், சேர்ந்து தொழில் செய்வார்கள், சேர்ந்து அரசியல் செய்வார்கள். அப்படி திருமணம் செய்ய மாட்டார்கள். கொடுக்கல் வாங்கல் இருக்காது. இது ஒண்ணு மட்டும் ரொம்ப கராரா போயிட்டு இருக்கும். எல்லா வகையிலும் சேர்ந்து இருப்பார்கள். தண்ணி அடிக்கிற போது எதுவுமே பார்க்க மாட்டான், சேர்ந்து தண்ணி அடிப்பாங்க. அப்பெல்லாம் எச்சி இருக்குன்னு கூட பார்க்க மாட்டான். ஊறுகாயா எல்லாரும் ஒரே நேரத்தில் போட்டு நக்கிக்கிட்டு இருப்பாங்க. அதுல சாதி பார்க்க மாட்டார்கள். இதெல்லாம் நிறைய நடைமுறையில் நாம் பார்க்கிறோம். சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது என்கிற கருத்தியல் சனாதனத்தோடு தொடர்புடையது, சனாதன கருத்தியல். சாதி கலப்பு ஏற்படக்கூடாது. அகமண முறைதான் நடைமுறையில் இருக்க வேண்டும். சதி வழக்கம் சனாதன முறைதான். விதவைகள் திருமணம் செய்யக்கூடாது, அது ஒரு சனாதனம் தான். விதவையாக இருந்தால் நல்லது கெட்டதுகளில் பங்கேற்க கூடாது, அது சனாதனம். விதவை பெண்கள் வெள்ளை ஆடைதான் உடுத்த வேண்டும், பொட்டு வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, அது சனாதனம். தலைமுடியே வைத்திருக்க கூடாது, மொட்டை அடித்துக் கொள்ள வேண்டும், அது சனாதனம்.
சாதிய ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த தமிழ்நாடு அரசு உடனே தனி சட்டம் இயற்ற வலியுறுத்தி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டம் சார்பில் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் தலைமையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் துரை ரவிக்குமார்,
உயர்நீதிமன்றத்திலே நீண்ட காலம் இது நடைபெற்று அங்கே அவருக்கு தண்டனை அளிக்கப்படுகிறது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ், தீண்டாமை பாராட்டிய குற்றத்தின் கீழ் 3110 அடிப்படையில் அவருக்கு தண்டனை விதிக்கப்படுகிறது. இந்த தண்டனையை எதிர்த்து ஆறுமுகம் சேர்வை மேல்முறையீடு செய்கிறார் உச்ச நீதிமன்றத்தில். உச்ச நீதிமன்றத்தில் அன்றைக்கு நீதிபதியாக இருக்கிற மார்க்கண்டேய கட்ஜு அவர்களுடைய அமர்வுக்கு அந்த மேல்முறையீடு போனது. மார்க்கண்டேய கட்ஜு 2011ஆம் ஆண்டில ஏப்ரல் மாதத்தில் ஒரு சிறப்பான தீர்ப்பை வழங்குகிறார். அந்த தீர்ப்பு ஆறுமுகம் சேர்வை எதிர் தமிழ்நாடு அரசு என்று இன்றைக்கு தொடர்ச்சியாக பல்வேறு தீர்ப்புகளிலே மேற்கோள் காட்டப்படுகிற ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பிலே தான் நீதிபதி மார்க்கண்டேய கட்ஜு அவர்கள் இந்த கௌரவம் என்கிற பெயரிலே சாதிய குற்றங்கள் நிகழ்த்தப்படுகின்றன, இந்த குற்றங்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் தேவை என்பதை முதன் முதல்ல சொல்கிறார். வட மாநிலங்களில் காப் பஞ்சாயத்துகள் என்ற பெயரிலும், தமிழ்நாட்டிலே கட்ட பஞ்சாயத்து என்ற பெயரிலும் சாதிய அமைப்புகள் கூடி இப்படி சாதியின் பெயராலே, சாதிக்கு இருக்கிற கௌரவம் என்ற பெயராலே பல்வேறு குற்றங்களை செய்கிறார்கள். இந்த குற்றங்கள் தடுத்து நிறுத்தப்படுவதற்கு சிறப்பு நடவடிக்கை தேவை என்ற தீர்ப்பை 2011ஆம் ஆண்டு மார்க்கண்டேய கட்ஜு வழங்குகிறார். இதற்காக சட்ட ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் அறிவுறுத்துகிறார். அதன் அடிப்படையிலே தான் 2012ஆம் ஆண்டு இந்திய சட்ட ஆணையம் ஒரு வரைவு சட்ட மசோதாவை தயாரிக்கிறது. இந்த கௌரவம் என்கின்ற பெயரிலே, ஆணவம் என்கின்ற பெயரிலே நடைபெறுகின்ற குற்றங்களை தடுப்பதற்கு ஒரு சட்டத்தை சட்ட ஆணையம் தயாரித்து ஒன்றிய அரசுக்கு கொடுக்கிறது. அந்த சட்ட மசோதாவை அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் தலைமையிலான அரசு நடைமுறைப்படுத்தவில்லை, கண்டுகொள்ளவில்லை, அப்படியே போட்டு வைத்து விட்டார். அதற்கு பிறகு நீதிமன்றங்கள் இதை வலியுறுத்துகின்றன.
அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருகிறது. அதற்கு முன்னே இருந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு 2013ஆம் ஆண்டில் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த ஆணவ கொலை குற்றங்கள் தொடர்பான பிரச்சனை என்பது மாநில அரசாங்கத்தினுடைய அதிகார பட்டியலிலே இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு, லா அண்ட் ஆர்டர் என்பது மாநில அரசு பட்டியலிலே இருக்கிறது. எனவே மாநிலங்களுடைய ஒப்புதல் பெற்றுத்தான் நாங்கள் இதை சட்டமாக்க முடியும். மாநிலங்களுக்கு இதுக்காக கருத்து கேட்டு நாங்கள் அனுப்புகிறோம் என்று சொல்கிறார்கள். 2013ஆம் ஆண்டில் 15 மாநிலங்கள் இதற்கான சட்டம் தேவை, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், ஒன்றிய அரசு இதற்கான சட்டத்தை இயற்றலாம் என்று ஒப்புதல் வழங்குகிறார்கள். இதை அந்த உச்ச நீதிமன்றத்திலே ஒன்றிய அரசின் சார்பிலே அபிடவிட்டாக கொடுக்கிறார்கள். 2016ஆம் ஆண்டு மீண்டும் விசாரணை செய்யப்படுகிறது. அப்பொழுது உச்ச நீதிமன்றத்தில் மேலும் 6 மாநிலங்கள் இதை ஏற்றுக்கொண்டு விட்டன. 21 மாநிலங்கள் இந்த சிறப்பு சட்டங்கள் இயற்றுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்கிறார்கள் என்று தெரிவிக்கிறார். அதற்கு மறுப்பு தெரிவித்த சில மாநிலங்கள், டெல்லி அது ஒரு யூனியன் பிரதேசம், அதுபோல பஞ்சாப், இப்படி சில மாநிலங்கள் நாங்களே சில நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறோம் என்று அபிடவிட் தாக்கல் செய்கிறார்கள். இந்த ஆணவ கொலைக்கான சிறப்பு சட்டம் வேண்டும் என்று மாநில அரசுகள் எல்லாம் ஒப்புதல் அளித்த நேரத்தில் இங்கே ஆட்சியிலே இருந்தது அதிமுக. 2011 இருந்து உங்களுக்கு தெரியும், 10 ஆண்டு காலம் அவர்கள் ஆட்சி செய்தார்கள். இதற்கு எந்த ஒப்புதலை வழங்காமல் காலம் கடத்தியவர்கள் அதிமுக ஆட்சியாளர்கள்.
பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர்.
படுகொலைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. சாதி ஆணவம் இந்த படுகொலைகளுக்கான அடிப்படை உணர்வாக இருக்கிறது. சாதி தருகிற பெருமிதம், சாதி உணர்வு உருவாக்குகிற கொழுப்பு, சாதி உணர்வு உருவாக்குகிற வெறுப்புணர்ச்சி, இதுதான் இந்த படுகொலைக்கு அடிப்படையாக இருக்கிறது. சாதி என்பது ஒரு தனி மனிதன் கண்டுபிடித்த விழுமியம் அல்ல, இந்து சமூகத்தின் பண்பாடாக இருக்கிறது.
அதுதான் இந்து சமூகத்தினுடைய பண்பாடு. இந்து மதம் என்று ஒன்று இருக்கிறதா என்று சொன்னால் இந்து மதம் என்று ஒன்று இல்லை என்பதற்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சாதியானவ படுகொலைகள் தான் சாட்சி. தம்பி கவினாக இருந்தாலும், கோகுல் ராஜாக இருந்தாலும், இளவரசனாக இருந்தாலும் இவர்களது காதல் என்கிற அந்த நடவடிக்கையை தாண்டி அதன் பின்னால் இருக்கிற அதை நகர்த்துகிற கருத்தியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தம்பி கவின் ஒரு இந்து என்று சொன்னால் அவன் காதலித்த பெண்ணும் இந்து என்கிற அடிப்படையில் தான் இந்த உறவானது மலர்கிறது. ஒரு இஸ்லாமிய பெண்ணை காதலித்ததால் கவின் கொலை செய்யப்பட்டார் என்று சொன்னால் மதத்திற்கு இடையிலே இருக்கிற வெறுப்புணர்ச்சி என்றதை புரிந்து கொள்ளலாம். ஒரு கிறிஸ்துவ பெண்ணை காதலித்ததால் இளவரசன் உயிர் பலியானான் என்று சொன்னால் மதங்களுக்கு இடையிலே இருக்கிற வெறுப்புணர்ச்சி என்று அவன் புரிந்து கொள்ளலாம். கொல்லப்பட்ட கோகுல் ராஜாக இருந்தாலும் சரி, இளவரசனாக இருந்தாலும் சரி, கவினாக இருந்தாலும் சரி, இந்த வரிசையிலே சொல்லப்படுகிற நூற்றுக்கணக்கான தோழர்களாக இருந்தாலும் சரி, 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலே, வரலாற்று காலத்திற்கு முன்னாலே மாறுகை மாறுகால் வாங்கப்பட்ட மதுரை வீரனாக இருந்தாலும் சரி, அவன் இஸ்லாமிய பெண்ணை காதலிக்கவில்லை, கிறிஸ்துவ பெண்ணை காதலிக்கவில்லை, வெளிநாட்டு பெண்ணை காதலிக்கவில்லை. அவன் தன்னை இந்து என்று உணர்ந்திருக்கிறான். ஒரு இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய ஒரு பெண்ணைத்தான் அவன் காதலித்திருக்கிறான். அந்த பெண்ணும் தன்னை இந்து என்று உணர்ந்திருந்தால் அந்த காதல் இயல்பானதாக போயிருக்கும். சுர்ஜித்தும் கவினும் இந்துதான், நானும் இந்துதான் என்று உணர்ந்திருந்தால் படுகொலைக்கான தேவையே இல்லை. ஆனால் சுர்ஜித்தால் தன்னை ஒரு இந்துவாக உணர முடியவில்லை. இதைத்தான் தெருப்பொறுக்கிகளாக நின்று கொண்டு இந்த அரசியல் இயக்கங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கிற சனாதன வெறியர்களை பார்த்து விடுதலை சிறுத்தைகள் சொல்ல விரும்புகிறோம், நாங்கள் உங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. சுர்ஜித்தின் கையில் இருக்கிற கொலை வாழ் கவின், நீ இந்து என்று உன்னை உணராதே, நான் என்னை இந்து என்று உணரவில்லை என்று சொல்லுகிறது. இந்த கொலை வாழ் சொல்லுகிற செய்தி என்ன? கோகுல்ராஜை வெட்டி படுகொலை செய்த அந்த கொலை கருவி சொல்லுகிற செய்தி என்ன? கோகுல்ராஜும் அவன் காதலித்த பெண்ணும் இருவரையும் இந்துக்களாக கருத முடியாது. நீ வேறு சாதி, நான் வேறு சாதி. இந்து மதம் என்கிற ஒரு குப்பையே கிடையாது. இந்து மதம் என்கிற ஒரு அடையாளமே கிடையாது.
என்பதுதான் இந்த சாதியானவ படுகொலை வெளிப்படுத்துகிற உண்மை என்பதை விடுதலை சிறுத்தைகளின் மேடையிலே நின்று பதிவு செய்ய விரும்புகிறோம். நாங்கள் இந்துக்கள் என்று உணர்கிறோம். அதனால்தான் திரௌபதி அம்மனை தரிசிப்பதற்காக போக விரும்புகிறோம். ஆனால் எங்களை தடுப்பது யார்? இந்து எல்லாம் கிடையாது. நீ வேற சாதி, நான் வேற சாதி. இங்கே மதமே கிடையாது, சாதிதான் இருக்கிறது. இதை ஒரு இந்துவாக கருதியதால் தான் சேஷ சமுத்திரத்திலே நான் தேரோட்டத்தை நடத்த முயற்சிக்கிறேன். கிறிஸ்துவன் வந்து தடுக்கவில்லை, இஸ்லாமியன் வந்து தடுக்கவில்லை, இந்துவெல்லாம் கிடையாது. நீ வேறு சாதி, நான் வேறு சாதி. நான் வாழ்கிற குடியிருப்பின் வழியாக நீ வரக்கூடாது என்பதை தாண்டி நீ வணங்குகிற மாரியம்மாள் கூட வரக்கூடாது. அதே மாரியம்மாளுக்கு இவன் கோவில் கட்டி வழிபடுவான். ஆனால் அதே மாரியம்மாளுக்கு ஆதிதிராவிட சமூகத்தை சார்ந்தவன் கோவில் கட்டி வழிபட்டால் அந்த மாரியம்மாளை செருப்பால் அடிப்பான். இதான நடந்தது. சுத்துக்குளத்தில் என்ன நடந்தது? விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்திய போராட்டத்தை, கலவரத்தை, வழிபாட்டுரிமை போராட்டத்தை எத்தனையோ பேர் கைது செய்யப்பட்டார். ஆயுள் சிறையாளியாக கடலூர் தோழர்கள், தம்பி கலைவாணர் உள்ளிட்ட தோழர்கள் சிறையிலே கிடந்தார்கள். என்ன நடந்தது? சுத்துக்குளத்தில் இருக்கிற மாரியம்மனை பொது வீதியின் வழியாக கொண்டு வருகிற போது மாரியம்மனை நோக்கி செருப்பால் அடித்தார். அது ஏன் என்று கேட்டார்கள் நம்முடைய தம்பிமார். மாரியம்மன் ஏன் செருப்படிபடுகிறார்? உளுந்தூர்பேட்டைக்கு பக்கத்தில் விநாயகர் ஊர்வலத்தின் போது, சதுர்த்தியின் போது விநாயகர் சிலையை பொது வீதி வழியாக கொண்டு போக முயற்சிக்கிற போது அந்த சிலை உடைக்கப்படுகிறது. விநாயகர் சிலை உடைத்தது யார்? மாரியம்மாளை செருப்பால் அடித்தது யார்? குறிஞ்சாகுளம் சங்கரன் கோயில் மரியாதைக்குரிய அண்ணன் வைகோ அவர்கள் வாழ்கிற வீட்டிற்கு முன்னாலே இருக்கிற தெரு. சர்வதேச அரசியலை பேசுகிறார்கள், ஈழ விடுதலை பற்றி பேசுகிறார்கள், பிரபாகரனுடைய நண்பர் என்கிறார்கள், தங்களையே பிரபாகரனை போல சொல்லிக் கொள்கிறார்கள். ஈழ விடுதலை போராட்டத்திற்கே இவர்கள் தான் ஆயுதங்களை தந்ததை போல இங்கே உரையாடல்கள் கதைக்கப்படுகின்றன.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் குணவழகன், விழுப்புரம் ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர்கள் பெரியார், மலைச்சாமி, பொன்னி வளவன், தனஞ்செழியன், வீர விடுதலை செல்வன், மண்டல துணைச் செயலாளர் வழக்கறிஞர் எழில்மாறன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு இயற்றக்கோரி முழக்கங்களை எழுப்பினர்.
தடுத்து நிறுத்த, தடுத்து நிறுத்த, சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாள் விழா மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி தீர்மானங்கள் விளக்க பொதுக்கூட்டம் புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரில் நடைபெற்றது. புதுவை மாநில முதன்மை செயலாளர் தெய்வப்பொழிலன் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவரும் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் மற்றும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அமைப்பு செயலாளர் தலையாரி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். இதில் வில்லியனூர் தொகுதி செயலாளர் தமிழ்வளவன், பொருளாளர் பாத தமிழ்மாறன், தலைமை நிலைய செயலாளர் செல்வநந்தன், தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் பெரு அரிமா தமிழன், கருத்தியல் பரப்பு மாநில செயலாளர் ஆதவன், தேர்தல் பணிக்குழு மாநில துணைச் செயலாளர் மாசி வாகையரசு, ஊசுடு தொகுதி செயலாளர் வீர இளந்தமிழன், மங்களம் தொகுதி செயலாளர் இன்பத்தமிழன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருச்சி அருகே சாதி மோதலை தடுத்து நிறுத்தி பாதுகாப்பு வழங்கக் கோரி மத்திய மண்டல காவல்துறை தலைவர் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலரை சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் அரசு மனு அளித்துள்ளார்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் வையம்பட்டி ஒன்றியத்தில் 2 ஆண்டுக்கு முன்பு சாதி மறுப்பு திருமணம் செய்த தீனாவையும் அவன் சமூகத்தின் தம்பி, அண்ணன் தம்பி, அக்காவை சாதி வெறி பிடித்தவர்கள் திருவிழாவிற்கு வந்தப்போ அடியாட்களை வைத்து மிரட்டியுள்ளார்கள், அடித்துள்ளார்கள். இது சம்பந்தமாக நாங்கள் எஸ்பி அவர்களையும் ஐஜி அவர்களையும் மாவட்ட ஆட்சியர்களையும் சந்திச்சிருக்கோம், மனு கொடுத்துருக்கோம். அந்த மக்களுக்கு போக வேண்டிய குடி தண்ணீரை கட் பண்ணியிருக்காங்க, கேபிள் லைனை கட் பண்ணியிருக்காங்க, ஊரில் தடுப்பு சுவர் இருப்பதாக ஜல்லி இறக்கியிருக்காங்க. இன்னும் இந்த ஆட்சியில் வந்து இன்னும் வந்து தீண்டாமை தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இதை உடனடியாக அவங்களுக்கு பாதுகாப்பு விடுதலை சிறுத்தைகள் பக்கபலமாக நிற்கிறது. அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும்.
அடித்தவங்க யார்? அவங்க என்ன என்ன பொருள்
பொண்ணு பையன் வந்து இந்து பறையர், பொண்ணு வந்து ஊராளி கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர். அவங்க இருவருக்குமே எந்த பிரச்சனையும் கிடையாது. 2 பேருமே நல்லா தான் இருக்காங்க, அந்த ஃபேமிலி நல்லா தான் இருக்காங்க. இடையில உள்ள சாதி இந்துக்கள் சாதி சங்கம் வச்சுக்கிட்டு அவங்கள வந்து கொலைவெறி தாக்குதல் கூட கடந்த 21ஆம் தேதி அடிச்சிருக்காங்க. இதை விடுதலை சிறுத்தை தான் தலையிட்டு சமீபத்தில் ஜிஹெச்சில் கொண்டு பார்த்து அவங்கள பாதுகாப்பாக இருக்கும். அவங்க மேலே உரிய நடவடிக்கை SC/ST வழக்கு போட்டிருக்காங்க. இருந்தாலும் மேல் நடவடிக்கை சரியாக இல்லை. சப்போஸ் இப்போ 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா எல்லா அணியும் சேர்ந்து SC/ST வழக்கு பொய்யா கொடுக்குறாங்க, நாடக காதல் அப்படின்னு சொல்லி எங்கள் சமூக மக்கள் மீது பேரணிங்கிற ஒரு பேரில் 20,000 திரட்டி ஊர் புகுந்து அடிக்க போகிறாங்க. அது தமிழக அரசு உடனே பாதுகாப்பு தரணும் அந்த மக்களுக்கு.
சாதி பிரச்சனை வரப்போகுது ஊருக்குள்ள
ஊருக்குள்ளே பெரிய லெவலில் ஞாயிற்றுக்கிழமை வந்து எல்லாம் கண்டிப்பாக போதை கீதையை போட்டு கலவரம் வர்றதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது.
கலவரம் பண்ணுறது.
பேரணிங்கிற பேரில் ஜாதி கலவர வாய்ப்பு இருக்குது. நாங்கள் மைனாரிட்டி பீப்புள், அந்த ஊரில் 15 வீடு தான் இருக்குது. அவங்க வந்து 500 வீடு பக்கம் இருக்காங்க. எல்லா சமூகத்தையும் ஒன்று சேர்க்குறாங்க. இதை உடனடியாக தமிழக அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
ஆணவ கொலையை தடுக்க அரசு சிறப்பு சட்டம் இயற்ற வலியுறுத்தி நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாகை மாவட்ட செயலாளர் அருட்செல்வம் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நாகை சட்டமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளருமான ஆளூர் ஷானவாஸ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கள்ளக்குறிச்சி தனியார் கூட்டரங்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அனைத்து ஆசிரியர்கள் கூட்டமைப்பு சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்ட மறுகட்டமைப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில முதன்மை செயலாளர் ஆறுமுகம், மாநில தலைவர் மனோகரன், மாநில பொருளாளர் விஸ்வநாதன், மாநில பொதுச் செயலாளர் சந்திரகுமார், மாநில பொறுப்பாளர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். சுரேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் செல்வராசு, மாநில தலைமை நிலைய செயலாளர் சுரேஷ்குமார், மாநில முதுகலை பிரிவு தலைவர் தேசிங்கு மற்றும் ராஜவேலு, தேவராஜ், ஜெயக்குமார், சண்முகம், செந்தில்குமார், வெங்கடேசன், தனவேல், பொன்னுசாமி உள்ளிட்ட அனைத்து ஆசிரியர்கள் கூட்டமைப்பு ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் மாநில கல்விக் கொள்கையை வெளியிட்ட தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்தல், எழுச்சி தமிழர் பிறந்தநாளை சிறப்பாக கொண்டாடுதல், எழுச்சி தமிழர் வேண்டுகோளுக்கிணங்க தமிழக முதல்வர் ஆணவ கொலைகளை தடுக்க தனி சட்டம் இயற்ற வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
அனைத்து ஆசிரியர்கள் கூட்டமைப்பில் கள்ளக்குறிச்சி மாவட்ட கட்டமைப்பு மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகள் ஆசிரியர் செல்வராஜ், ஆசிரியர் தேசிங்கு, ஆசிரியர் சுரேஷ்குமார், ஆசிரியர் வேந்தன் என்கிற சுரேஷ்குமார் தலைமையில் ஒருங்கிணைக்கப்பட்டு எழுச்சி தமிழருடைய வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு துறைவாரியாக மாவட்ட கட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த மாவட்ட கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். முதல் தீர்மானம், புதிய கல்விக் கொள்கையை ரத்து செய்து தேசிய புதிய கல்விக் கொள்கையை ரத்து செய்து மாநில கல்விக் கொள்கையாக அறிவித்த நம்முடைய முதல்வர், சமூக நீதி முதல்வர் அவர்களுக்கு அனைத்து ஆசிரியர்கள் கூட்டமைப்பின் சார்பாக எழுச்சி தமிழர் வழியில் நின்று நெஞ்சார்ந்த வாழ்த்துதலை பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றொரு கோரிக்கை, முதல்வர் அவர்கள் எழுச்சி தமிழரிடம் அறிவிப்பு செய்த, எழுச்சி தமிழரிடம் ஒப்புதல் வாக்குமூலம் தந்த பதவி உயர்வில் இடஒதுக்கீடு 16(4)(a) விரைவில் அமுல்படுத்துவோம் என்கிற அந்த திட்டமானது முதல்வர் அவர்கள் குழு அமைத்தும் அந்த குழு செயல்படாமல் இருக்கிறது. எனவே முதல்வர் அவர்கள் உடனடியாக SC/ST அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்கிற மற்றொரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறோம். தேர்தல் காலங்களில் அறிவிப்பு செய்த புதிய ஓய்வூதிய திட்டம் ரத்து, பழைய ஓய்வூதிய திட்டம் அறிவிப்பு செய்வோம் என்கிற அந்த கோரிக்கையை நினைவுபடுத்தி உடனடியாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை இன்றைய கூட்டத்தில் நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். இடைநிலை ஆசிரியர்கள் ஊதிய முரண்பாடு கடந்த 2009 மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தியும் அரசின் கவனத்திற்கு எடுத்துச் சென்றும் நிறைவேற்றாமல் இருக்கிறது. எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மிக முக்கியமான கோரிக்கையை இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாட்டை களைய வேண்டும் என்கிற தீர்மானத்தை இன்றைக்கு நிறைவேற்றிருக்கிறோம். எழுச்சி தமிழர் பிறந்த நாள் வருகிற 17ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. தேசமே கொண்டாடக்கூடிய நிலையில் அனைத்து ஆசிரியர்கள் கூட்டமைப்பும் எழுச்சி தமிழுடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவது, எழுச்சி தமிழரை சந்தித்து வாழ்த்துக்கள் பெறுவது, வாழ்த்து தெரிவிப்பது என்பத பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.